ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மிளகு தக்காளி பழ குழம்பு தாங்க. மற்ற யூடியூபர்ஸ்லாம் போடுற மாதிரி எண்ணெய் மிதக்கிற மாதிரிலாம் நான் செய்கிறதில்ல. வீட்டில் ஆஸ் யூஷுவலாக எப்படி செய்வனோ அதே மாதிரி தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எல்லா நாளும் நம்ம எண்ணெய் அதிகமாக ஊற்றி சாப்பிட மாட்டோம் இல்லையா, திகட்டிரும். ஸோ வீட்டில் எப்படி செய்யறனோ அதே மாதிரி தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். மிளகு தக்காளி பழ குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாங்க. மிளகு தக்காளி பழம் நான் கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது ஃப்ரெஷ்ஷாக செடியில் பறிச்சது தான். பழம் காய் ரெண்டுமே எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு தண்ணியில் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், அரை மூடி தேங்காய், புளியை நல்லா திக்காக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளியை மூணு பழம் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பூண்டு பத்து பல் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் பத்து பல் கட கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எனக்கு கருவேப்பிலை. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ட்ரெடிஷ்னலான ரெசிபி. வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். மண் சட்டி வச்சுக்கலாம். மண் சட்டியில் செய்யும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி ஆட்ட போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நாம் இந்த மாதிரி vathakulambu, pulikulambu ப்ளஸ் இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் இருக்கிற கீரை காயெல்லாம் செய்யும்போது சின்ன வெங்காயத்தில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ சின்ன வெங்காயமே பயன்படுத்துங்க, அது டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு தக்காளி பழம் கிடைச்சா டெஃபினட்டாக செஞ்சு பாருங்கள். அதுவும் நான் செய்கிற மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப்பில் நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க இருந்தால் தான் செய்கிறாங்க. வியூவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் பார்த்து செய்கிறாங்க. ஸோ வீட்டில் எல்லா நாளும் நம்ம அந்த மாதிரி செய்ய போகிறதில்ல. வீடியோக்காக காட்டுறதுனால நமக்கு ஒரு மனசாட்சி வேணும் இல்லை. அவ்வளோ எண்ணெய் மிதக்க மிதக்க சாப்பிட்டா நம்ம உடம்பு என்ன ஆகுறது? ஸோ வீட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் நான் காட்டுறேன். இதே மாதிரி அளவுலேயே நீங்களும் செஞ்சு பாருங்கள். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அளவான உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது ஒரு பக்கம் வதங்கட்டும். சட்டி நல்லா சூடேறினதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. புளிக்குழம்பெல்லாம் தாளிக்கும் போது நல்லெண்ணெயில் தாளிச்சிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கால் ஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை, பத்து போல் பூண்டு நல்லா வதங்கட்டும். சட்டி சூடேறதுக்கு தான் டைம் எடுக்கும். பட் நல்லா சூடாயிடுச்சு அப்படின்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கட்டோங்க. நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா மசாலா சாந்தாட்டுறதுக்கு உப்பு போட்டிருக்கோம். ஸோ இது வ தாளிக்கிறதுக்கு அளவான உப்பாக போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும்.
அதுவும் நம்ம ஆரம்பத்துலேயே மஞ்சத்தூள் போடும்போது குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம மிளகு தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் ஊர் பக்கம்லாம் மிளகு தக்காளின்னு தான் சொல்கிறாங்க இந்த பழத்தை. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்குட்டி பழம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சும் செய்யலாம், பட் ஃப்ரிட்ஜில் வச்சு செய்யாதீங்க, பெஸ்ட் ஒப்பீனியன். செடியில் பறித்து அப்படியே நல்லா கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷாக செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலர் கசக்கும்னு நினைக்கிறீங்க, கசக்கவே கசக்காது. நல்லா எண்ணெயில் வதக்கும் போது கசப்பே இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய பையன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இந்த பழத்தை பறித்து சாப்பிடுவான், அவனுக்கு பிடிக்கும். அப்படியே நம்ம கழுவி கொடுத்தோம் அப்படின்னா அவன் விரும்பி சாப்பிடுவான். ஸோ நீங்களும் குழந்தைங்களுக்கெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே கொடுத்து பழக்கிருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒரு மூடி போட்டு வச்சுருங்க, நல்லா வதங்கட்டும். இந்த சுக்குட்டி பழம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி போட்டு வச்சுருந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த டைமில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாம்பார் தூள் இருக்கு இல்லையா, அது வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சாம்பார் தூள் இல்லைன்னா பரவாயில்ல, குழம்பு குழம்பு மிளகாய் தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் தூள் ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, லாங் வீடியோலேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே இந்த பழம் வந்து நல்லா குக் ஆகிடும். மிளகு தக்காளி பழம் இதில் எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குது. நீங்கள் மிளகு தக்காளி கீரையாக எடுத்துக்கலனாலும் பரவாயில்ல, பட் இந்த மாதிரி பழமாக சாப்பிடுங்க, சூப்பெல்லாம் வச்சு குடிங்க, ரொம்பவே நல்லது. அல்சர்லாம் இருக்குது அப்படின்னா சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிரும். அண்ட் ஆல்சோ ப்ரெக்னென்ட் லேடிஸ் எடுத்துக்கலாம், பிரெஸ்ட் ஃபீடிங் மாம்ஸ்லாம் எடுத்துக்கலாம். நல்லா மில்க் செக்ரேஷனுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். இதில் நம்ம அது போக சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது எல்லாமே மில்க் சப்ளைக்கு நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதியும் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உப்பு காரம் எல்லாமே வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே ஆட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து நமக்கு காரத்துக்கு உப்புக்கு எதுக்கும் தேவைப்படாது. தண்ணி ஊற்றி இது நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ரொம்ப திக்காக இருந்துச்சுனாலும் மண் சட்டிங்கிறனால சீக்கிரமாக இது அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் குழம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு வச்சுருங்க.
இது ஒரு செவன்லேருந்து எயிட் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். எனக்கு ரெண்டுமே கரெக்டாக இருந்துச்சு. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரப்போகுது. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நாம் இந்த மாதிரி pulikulambu வத்த குழம்புலாம் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் பச்சை நல்லெண்ணெய் ஊற்றும் போது நல்லா வாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்டெப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டாச்சு. ஃப்ளேவருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெல்லம் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கை நிறைய கொத்தமல்லி இலையை தூவி லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இது வந்து மண் சட்டிங்கிறனால கொதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சது. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, டேஸ்டான ரெசிபி, மருத்துவ குணம் நிறைந்த ரெசிபி. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. கீரை சாப்பிடாம இருக்கவங்களாம் இது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் குழம்பு நல்லா கொதிச்சுட்டே இருக்குது மண் சட்டிங்கிறனால. அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. சுட சுட சாதத்தில் இது ஒரு கரண்டி ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு thanks சொல்வீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ரெசிபி நம்ம சாப்பிட்றோன்னே நமக்கு தெரியாது. எங்கள் மகிழனுக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். சார் தூங்கிட்டு இருந்தாரு, வாசம் பிடிச்சி எந்திரிச்சு வந்துட்டாரு. அதே மாதிரி நாம் இந்த குழம்பு செய்யும் போதே நல்ல வாசமாக மணமாக இருக்கும். பாருங்க, அப்படியே எண்ணெய் எல்லாம் நல்லா மிதந்து வந்துருச்சு. அதிகமான எண்ணெய் ஊற்றணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. நம்ம வீட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் நான் வீடியோலையும் காமிச்சிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரியே செய்யுங்க. வியூஸ் போகலைன்னா என்ன, பட் இந்த மாதிரி செஞ்சு ஒரு சிலர் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறது கேட்கறதுக்கும் நல்லாயிருக்கு, பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. அன்னைக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட சாதம், அவரைக்காய் பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், இது கூட நாம் இப்போ ரெடி பண்ண குழம்பு தான் மிளகு தக்காளி பழ குழம்பு. சுடு சாதத்தில் கொஞ்சமாக இந்த குழம்பு ஊற்றி லைட்டாக நல்லெண்ணெய் விட்டு வர வர வரன்னு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூட ஒரு அப்பளம் இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, குழந்தைங்களுக்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆரம்பத்துலேருந்தே பழக்கிருங்க. அட்டகாசமான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க.